திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த வடங்கப்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கேஸ் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சண்முகம் வழங்கக்கூடிய கூடுதல் தரவுகளை தற்போது நாம் கேட்டறியலாம். வணக்கம் சண்முகம். நாடு முழுவதுமே இன்றுதான் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்தான கூடுதல் விவரங்கள், யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா, தற்போது நடைபெற்று வரக்கூடிய மீட்புப் பணிகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே வடக்கம்பட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் துவங்கிய முதல் நாளே சத்துணவு கூடத்தில் காலை உணவு சமைக்கும் போது கேஸ் கசிவு ஏற்பட்டு திடீர் தீ விபத்து ஏற்பட்டு பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. வடக்கம்பட்டு கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இப்பள்ளியில் இருபத்தி நான்கு மாணவ மாணவிகள் பயின்று வந்து வருகின்றனர். பள்ளி கோடை விடுமுறை கழித்து பள்ளி துவங்கிய முதல் நாளான இன்று பள்ளி மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் சமையலர் தங்கம் உணவு சமைத்துக் கொண்டிருக்கும் போது கேஸ் கசிவு ஏற்பட்டு திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை கண்ட தங்கம் உடனடியாக செயல்பட்டு கோணி பையை கொண்டு தீயை அணைக்க முற்பட்டுள்ளார். அப்போது தீ மளமளவென பரவி அறையின் உள்ளே இருந்த அரிசி பருப்பு எரி அவற்றை எரிந்து சேதமடைந்து தீ எரிய தீ எரிய எரியதை கண்ட அப்பகுதியினர் தீ அணைத்து நல்வாய்ப்பாக உடனடியாக வெளியேறிய சமையலறை தங்கம் தீ காயங்களுடன் ஏ ஏதுமின்றி தீ உயிர் தப்பினார். தகவல் அறிந்த ஊராட்சி ஒன்றிய சத்துணவு மேலாளர் ராஜேஸ்வரி சம்பவ இடத்திற்கு ஆய்வு செய்து கேஸ் கசிவு பைப்பு தளர்ந்து தளர்ந்துள்ளதால் ஏற்பட்டதால் தீ விபத்து ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். உடனடியாக கேஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து ஆய்வு செய்ய மாற்றப்படும் என தெரிவித்துள்ளார். அப்பள்ளி அருகாமையில் இச்சம்பவம் ஏற்பட்டுள்ளதால் பள்ளி மாணவர்கள் அசம்பாவிதமின்றி உயிர் தப்பினர். முன்னெச்சரிக்கையாக உணவு கூடத்தில் சமையல் செய்யும் போது எரிவாயு சிலிண்டர், கேஸ் பைப்பு, அடுப்பு இவைகளில் ஏதேனும் கசிவு ஏற்பட்டுள்ளதா என கண்டறிந்து உணவு சமைத்திருக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. சூர்யா.
வடங்கப்பட்டு துவக்கப்பள்ளியில் கேஸ் கசிவு காரணமாக பள்ளி வளாகத்தில் ஏற்பட்ட பதற்றம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சண்முகம்.